Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேல்வார்கோட்டை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. 1 கிணறு வசதி, 3 போர் வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் உள்ளது. மொத்தமாக 11 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 25 லட்சம் மட்டுமே. இந்த விலை ஓனர் எங்கள்கிட்ட சொல்லியிருக்க விலை தாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். டைரெக்டாக ஓனரிடமே சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். மினிமம் 800 தென்னை மரங்கள் இந்த இடத்துல இருக்குங்க. அனைத்து மரங்களுமே காய்ப்பில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கிணறு, போர் சர்வீஸ் வசதியோட உங்களுக்கு இந்த தென்னந்தோப்பின் விலை சரியான விலை தாங்க. மினிமம் 800 தென்னை மரங்கள் இந்த தோப்பில் இருக்குங்க. அனைத்துமே காய்ப்பில் தான் இருக்குது. நல்ல வருவாய் வரக்கூடிய இடம்தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.